Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பறக்கும் ஆசைகள். வரப்போகிற கணவனை பற்றி நிறைய கனவுகளோட இருக்கிற ஒரு பெண்ணு. ஆனால் அந்த பெண்ணை அன்னைக்கு மாப்பிள்ளையை பார்க்க போகிறா. இவன் நினச்ச மாதிரி 1% கூட அவர் இல்லை. ஆனால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. அப்படி என்ன சொல்லியிருப்பாரு? பறக்கும் ஆசைகள். மினுமினுக்கென்று பச்சையும் சிவப்புமாய் விளக்குகள் மின்ன பறந்து கொண்டிருந்த அந்த விமானத்தையே உற்று நோக்கி கொண்டிருந்தாள் சாந்தினி. நல்லாதான் பேர் வச்சிருக்காங்கப்பா உனக்கு சாந்தினின்னு. எப்ப பாரு வானத்தையே பார்த்துக்கிட்டுரு. யாராவது பிரின்ஸு சந்திரன்ல இருந்து பறந்து வந்துட்டு இருக்காங்களான்னு பார்க்குறீங்களாக்கும் my dear princess. அவளை உலுக்கி கீழே இறக்கி வந்தாள் ராதிகா. உண்மைதான், அடிக்கடி கற்பனைகளில் தொலைந்து விடுபவள் தான் இந்த சாந்தினி. அழகாக இருப்பாள். தான் அழகு என்ற துளி கர்வமும் அவளிடம் இருந்தது. எனவே தனக்கு வரும் கணவன் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை கோட்டைகளை கட்டுவதும் அதிகமாகவே இருந்தது. அவளுடைய கற்பனைகள் வார்த்தைகளில் வெளிப்படும் போது பொறுமையுடன் அதே சமயம் ரசனையுடன் கேட்டுக்கொள்பவள் ராதிகாதான், அவளின் நெருங்கிய தோழி. காஷ்மீர் கீ கலியில ஷம்மி கபூர் பாடற் போல உன்னை பார்த்து டூயட் பாடணுங்கிற. அதில் வரும் தாரிஃப் க்ரூம் கியா உஸ்கி என்ற பாடலை பாட ஆரம்பித்தாள் ராதிகா. சி, கிண்டல் பண்ணாத ராக்கி, அப்படிலாம் ஒன்றும் பாட வேண்டாம். பழைய ஹிந்தி பாடல்கள் எனக்கு பிடிக்கிற மாதிரி அவருக்கும் பிடிச்சா போதும். நீ வேணா பாரு, ஷம்மி ஷமிலா தாகூரை அந்த படத்தில் சுத்தி சுத்தி வந்த மாதிரி உன்னை சுத்தி சுத்தி வரப்போறான் பாரு உன் ஹஸ்பண்ட். ஆனா ஒன்று, 11 மணி வரைக்கும் சாயா கீத்தும் ஆஃப்கி பர்மாயிஷும் கேட்டுட்டு தான் தூங்க போவேன்னு வெறுப்பேத்திடாதம்மா, பாவம். சி, உங்க அம்மா என்னை உதைக்க போறாங்க பயந்தாள் ராதிகா. கவலைப்படாதே, எங்க அம்மா அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் ஓட்டலாங்கிற. சரி, உன்னோட அவரை பத்தி இன்னும் என்னென்ன கற்பனைகள் சொல்லு. வைரமுத்துவின் வரிகளையும் இளையராஜாவின் இசையையும் ரசிக்கணும். அப்புறம் எஸ்பிபியை நான் என்னமா பாடுறான் பாரு, குண்டு கத்திரிக்கான்னு செல்லமா கிள்ளினா ஃபோட்டோல தான், கோவிச்சுக்க கூடாது. வேற ஏதாவது பாக்கி இருக்கா? முக்கியமான ஒன்று. அங்கே பாத்தியா, டேக் ஆஃப் என்று தொலைவில் ஏர்போர்ட்டிலிருந்து காற்றை கிழித்து கொண்டு கிளம்பிய ஒரு விமானத்தை காட்டி சொன்னாள் சாந்தினி. அதே மாதிரி பறக்கணும். புரியல. அவருக்கு நல்லா பைக் ஓட்ட தெரியணும். நான் அவர் பின்னால உட்கார்ந்துட்டு தலைமுடி பிச்சுக்க சூப்பர் ஸ்பீடில் பறக்கணும். அந்த விமானம் மேலே பறந்து கொண்டிருந்தது. சாந்தினியின் அப்பா ஒரு போட்டோவோடு வந்தார். இந்த போட்டோவை பாருமா சாந்தினி, பையனை உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு. 20-25 ஜாதகம் பார்த்து கடைசியில இது ஒன்று தான் பொருந்தியிருந்தது. நெஞ்சு படபடவென்று அடித்துக்கொள்ள போட்டோவை வாங்கி பார்த்தாள் சாந்தினி. போட்டோவில் நன்றாகவே இருந்தான் அவன். பையனை பற்றி விசாரிச்சேன். தங்கமான பையனாம். சின்ன வயசுல இருந்தே நல்லா படிப்பானாம். பேருக்கு பின்னால CA, ICWA, CFA, இன்னும் நிறைய குவாலிஃபிகேஷன்ஸ். இன்னும் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்காராம்.
ஹிந்துஸ்தான் லீவரில் சீனியர் பொசிஷன்ல இருக்கார். மற்ற பசங்க மாதிரி பார்க்லையும் பீச்லையும் சுத்திக்கிட்டு அலையாம வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற வெறியோட உழைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் கம்பெனிலேயே கார் கொடுத்துருக்காங்களாம், அதுவும் டிரைவரோட. பொண்ணு கண்ணுக்கு லட்சணமா இருக்கணும்னு சொன்னாங்களாம். வேற கண்டிஷன் எல்லாம் இல்லை. இந்த ஜாதகம் பொருந்தினது நம்ம சாந்தினியின் அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். சாந்தினி துவண்டு போனாள் மனதிற்குள். ரேடியோ கூட கேட்க மாட்டானாமே, இவன் எங்கே முகமது ரஃபியையும் இளையராஜாவையும் கேட்டிருக்க போறான்? கார் இருக்காமே, கார் யாருக்கு வேணும்? பைக் கூட ஓட்ட தெரியாத பயந்தாங்கொல்லியா இருப்பான் போல இருக்கு. உயிர் வெள்ள கட்டி. ஃபார்முலா பொண்ணு பார்க்கறதெல்லாம் வேணாம், ஒரு ஈவினிங் எங்கேயாவது மீட் பண்ணி பேசலாம் அப்படிங்கிறார். உனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே? இல்லப்பா என்று அவசரமாக சொல்லிவிட்டு எழுந்து போனாள். மனசுக்குள் குழப்பமாக இருந்தது. அவளுக்கு படபடப்பாக இருந்தது. 5:30 இன்னும் 113 வினாடிகள் இருக்கின்றன. 5:30க்கு தான் அவன் வருவதாக சொல்லியிருந்தான். கோவிலில் இன்னும் கூட்டம் வர ஆரம்பிக்கவில்லை. சூடு தேங்கியிருந்த கருங்கல் தரையில் தொடர்ந்து உட்கார சிரமமாக இருக்கவே எழுந்து கொண்டாள். சாரி, லேட் ஆக்கிட்டேனா? சற்றென்று எதிரே உதித்தவன் பளிச்சென்று துடைத்த சிலை போல கம்பீரமாக இருந்தான். நீங்க தானே சாந்தினி? ம். I am Prakash. அதுல பாருங்க, ஒரு படை திரட்டிட்டு வந்து சந்தையில மாடு பிடிக்கிறாப்புல பொண்ணு பார்த்துட்டு டிஃபன் தின்னுட்டு ஒரு அபத்த சஸ்பென்ஸ் வச்சு லெட்டர் போடுறதா சொல்லி எழுந்து போற அயோக்கியத்தனத்தை செய்ய எனக்கு விருப்பமில்லை. அதான் உங்க அப்பா கிட்ட உங்க பொண்ணை ஏதாவது கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க, பார்த்து பேசிடுறோம் ரெண்டு பேரும், ஒத்து போகும்னு தோணுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா பை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னேன். அவளுக்கு என்ன பேசுவதென்றே புரியவில்லை. அவனே தொடர்ந்தான். அஃப்கோர்ஸ் 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ இப்போ நாம் பேச போறதுல பெருசா ஒன்றும் அபாரமா புரிஞ்சுக்க முடியாதுதான். ஆனா அடிப்படை விஷயங்களில் குறைந்தபட்ச ஒற்றுமையாவது இருக்கான்னு பார்த்துடலாம் இல்லையா? ம். உங்களுக்கு மியூசிக் பிடிக்குமா? ம். கர்நாடிக் ஆர் வெஸ்டர்ன்? ரெண்டும். எஸ்பிபினா உயிர். அப்படியா? வேற என்ன பிடிக்கும்? முகமது ரஃபி, ஆஷா போன்ஸ்லே, வைரமுத்து, இளையராஜா. வாவ், உங்களுக்கு பிடிக்குமா? எங்கங்க உட்கார்ந்து கேட்கணும்னு ஆசைதான், செலக்ட் பண்ணி ரசிக்க விருப்பம்தான், நேரம் ஏதுங்க? உலகத்துல பேய் பூதம் பிசாசு குட்டிச்சாத்தான் எல்லாம் நிஜமா இருக்கோ இல்லையோ, சிஏன்னு ஒரு படிப்பு இருக்கிறது நிஜம். படிப்பு முடியிற வரைக்கும் வேற கவனம் இல்லாம இருந்தேன். அவளுக்கு சப்பென்று இருந்தது. அவனே தொடர்ந்தான். அதுல பாருங்க, இந்த காலத்துல பெரும்பாலும் கனவுகள்லயே நாம வாழ்க்கைய கரைச்சிடுறோம். தரையில கால் படாம நடக்கணும்னு விரும்புறோம். சிம்மாசனத்துல உட்கார வச்சு ரெண்டு பக்கமும் மயிலிறகால யாராவது விசிறணும்னு ஆசைப்படுறோம். தப்பில்லை, ஆனா அதுக்கு கஷ்டப்படணும். எனக்கு ரொம்ப ஆசைங்க, மியூசிக் கத்துக்கணும், கவிதை ரசிக்கணும், பெயிண்டிங் கத்துக்கணும்.
வரப்போகிற மனைவியை அப்படியே மானசீகமாக வரைஞ்சி பிரிண்ட் அவுட் எடுத்து வந்ததும் ஒப்பிட்டு பார்க்கணும். சின்ன சின்னதாக நிறைய ஆசை, ஆனால் இதெல்லாம் எப்போ வேணா சாத்தியம். முதல்ல லைஃப்பில் செட்டில் ஆகிறது முக்கியம்டான்னு எங்கள் அப்பா சொன்னார். யதார்த்தத்தை புரிஞ்சு ஒத்துக்கிறது கொஞ்சம் சிரமம்தான். நீங்கள் சிந்து பைரவி படம் பார்த்துருக்கீங்களா? டிவியில் ஒரு தரம் எதேச்சியாக நான் பார்த்தேன். அதில் ஒரு இடம் சிவகுமார் லதா மங்கேஷ்கரோட பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு. அந்த ஹீரோயின் பேர் தெரியல, மிக்சி போடுவாங்க. அவர் கோபத்தில் எழுந்து வந்து திட்டுவாரு. அதுக்கு இவங்க லதா மங்கேஷ்கரா பருப்பு பொடி அரைச்சு தருவாங்கன்னு கேட்பாங்க. பாருங்க, அசந்துட்டேன். அதாங்க யதார்த்தம். அந்த சீனுக்கு அப்புறம் நான் படம் பார்க்கல, எழுந்து படிக்க போயிட்டேன். பாலச்சந்திரரா வந்து எனக்கு சிஏ எழுத போறாரு. பளிச்சென்று சிரித்தான். சாந்தினிக்கும் சிரிப்பு வந்தது. மொட்டை மாடியில் ராதிகா கேட்டாள், என்னடி பையன் எப்படி ரசனை இருக்கா? இளையராஜா பிடிக்குமா மாமா? எஸ்பிபி? ம். ஷம்மி கபூராட்டம் சுத்தி வர சான்ஸ் இருக்கா? தெரியல. பைக் ஓட்ட தெரியுமாமா? ரொம்ப முக்கியமாச்சே உனக்கு. தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்ப பூட்ட கேஸு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டியா? பாவம். இல்லை. பின்ன மெட்ராஸ்ல சத்திரம் கிடைக்கிறது கஷ்டம், கல்யாணத்தை ஏதாவது கோயில்ல வச்சுக்கிடலாம்னான்னு கேட்டேன். அடிப்பாவி, என்னாச்சு உனக்கு? யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு அவர் சொன்னார். ஆனா எனக்கு புரிஞ்சிடுச்சு. எனக்கு புரியல. புரியல? லதா மங்கேஷ்கரா பருப்பு பொடி அரைச்சு தரமாட்டா? என்னது? ஒண்ணுமில்லை என்று சிரித்தாள் சாந்தினி. ஒரு விமானம் தாழ பறந்து தரையை தொட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே அவங்க கனவுல வர மாதிரி தன்னோட கணவன் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இதை ரசிக்கணும், அதை ரசிக்கணும் அப்படிங்கிற நிறைய ஆசைகள் இருக்கும் தான். ஆனால் அதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. அந்த பையன் சொன்ன யதார்த்தம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால தான் இவ நிறைய ரசனைகளோட போயிருந்தோம். இவன் சொன்ன அந்த சின்ன யதார்த்தமானது இவளுக்கு ரொம்ப பிடிச்சி போய் கல்யாணத்துக்கும் சம்மதிச்சிட்டா. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.